Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்மள மோஸ்ட்லி எல்லார்கிட்டையும் வந்து கண்டிப்பாக பேங்க் அக்கௌண்ட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இப்போ ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்ட்ட கூட பேங்க் அக்கௌண்ட் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து மைனர் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, பேரண்ட்ஸை வந்து கார்டியனாக போட்டு. ஸோ அப்படி பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்க எல்லார்கிட்டையுமே பார்த்துக்கிட்டோம்னா இப்போ வந்து பேன் கார்டுங்கிறது ஒரு முக்கியமான ஒன்றுங்க. ஸோ இந்த பேன் கார்டு எடுத்துக்கிட்டோம்னா பத்து டிஜிட்ல ஒரு நம்பர் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து நம்மளோட நிரந்தர கணக்கு எண், சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட இந்த முக்கியமான பேன் கார்டை வந்து கண்டிப்பாக நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் கூட நம்ம லிங்க் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆதார் கார்டு கூடயும் நம்ம லிங்க் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம இந்த வச்சிருக்க பேன் கார்டில் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை பண்ணுனா நமக்கு வந்து ஃபைன் வர்றது கூட சான்சஸ் இருக்கு அப்படின்ட்டு வருமான வரித்துறையினர் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ அவங்க வெளியிட்டிருக்க முக்கியமான தகவல் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க எங்க சேனலோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ மக்கள்கிட்ட இருக்கிற முக்கியமான ஆவணங்கள்ல ஒன்றா பார்க்கப்படுற இந்த பேன் கார்டை வந்து நம்ம தவறாக யூஸ் பண்ணாலோ இல்லைனா எங்கேயாவது மிஸ்யூஸ் பண்ணாலோ அவங்க மேலே வந்து கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ட்டு வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த தவறுகளுக்கு வந்து அதிகபட்சமா சிறை தண்டனை கூட கிடைக்கும் அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, ரூல் படி ஒண்ணுக்கு மேல பேன் கார்டு வச்சிருக்கிறது வந்து ஒரு சட்ட விரோதமான செயல் அப்படின்ட்டு அவங்க அதுல குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒண்ணுக்கு மேல பேன் கார்டு வந்து வச்சிருந்தாங்கன்னா அதை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் முறையிலேயே வந்து கேன்சல் செஞ்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு அலர்ட் மெசேஜையுமே வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்படி அதாவது உங்ககிட்ட ஒண்ணுக்கும் மேல பேன் கார்டு இருந்துச்சு அப்படின்ட்டு வருமான வரித்துறை மூலமாட்டு அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமா பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதத்தோட சேர்த்து கடுமையான நடவடிக்கையும் வந்து எடுக்கப்படும் அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு தகவல் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பேன் கார்டு அதாவது நிரந்தர அக்கௌண்ட் நம்பர் இல்லைன்னா பேன் கார்டு அப்படிங்கிற பத்து இலக்க எண் வந்து வருமான வரித்துறையினால வரி செலுத்துவோருக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது டாக்ஸ் பே பண்றவங்க தான் மோஸ்ட்லி வந்து இந்த பேன் கார்டு வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்க எல்லாக்கிட்டையுமே வந்து மோஸ்ட்லி பேன் கார்டு இருக்குது. ஏன்னா பேங்குமே சொல்றது என்னன்னா கண்டிப்பா நீங்க பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம இந்த பேன் கார்டு மூலியமா நம்ம வந்து நிதி சார்ந்த பரிவர்த்தனைகள் எல்லாமே வந்து நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு அதிகமாட்டு நம்ம டிரான்சாக்ஷன் செய்யும் போது அவங்களோட பேன் கார்டு டீட்டெயில்ஸை வந்து கண்டிப்பா பேங்க்ல வந்து நம்ம வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? ஸோ அதனால ஒன்றுக்கு மேலே பேன் கார்டு வச்சிருக்கிறத அவங்க வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ட்டு அவங்க வந்து அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ யார்கிட்டயாவது ஒன்றுக்கும் மேலே பேன் கார்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் ஒன்றை வந்து கேன்சல் பண்ணிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து நிறைய சிக்கல்கள் வந்து வரப்போகுது அப்படின்ட்டு அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு சில நேரங்களை எடுத்துக்கிட்டோம்னா பேன் கார்டு பெறதுக்கு வந்து பல்வேறு விண்ணப்பங்களை வந்து தனிநபர்கள் வந்து சப்மிட் பண்ணிடுறாங்க அப்படின்ட்டு அவங்க அதுல குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த காரணத்தினால தான் நிறைய பேருக்கு வந்து ரெண்டு பேன் நம்பரை வந்து வருமான வரித்துறை வந்து கொடுத்துட்டு இருக்கிறதாட்டும் ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம வருமான வரித்துறை நமக்கு கொடுத்த இந்த பேன் கார்டில் உள்ள பெயர் இல்லைன்னா நம்மளோட டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறதுல வந்து ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதுல உள்ள டேட்டாவை வந்து நம்ம அப்டேட் பண்றதுக்கு பதிலாக புதுசாட்டு நம்ம அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணும் போதும் நமக்கு வந்து புதுசாட்டு ஒரு பேன் கார்டு வந்து கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்ட்டு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணும்போது நம்ம வந்து ஒழுங்கான தகவலை கொடுத்து அப்ளை பண்ணணும். அது மட்டும் இல்லாம நமக்கு வர்ற பேன் கார்டில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணணுமே தவிர மறுபடியும் நம்ம பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவங்க வந்து அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பேன் கார்டில் கொடுக்குற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து உண்மையானதாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க அதில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது குளறுபடி இருக்கு அப்படின்ட்டு அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும், அதிகபட்சமாக சிறை தண்டனை வரைக்கும் அது போகலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து அந்த தகவலில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பேன் கார்டை வந்து நம்ம எப்படி ஆன்லைனில் கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அதிகாரப்பூர்வ என்எஸ்டிஎல் போர்ட்டலுக்கு போயிட்டு அப்ளை ஃபார் பேன் ஆன்லைன் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிக்கணுங்க. ஸோ அதில் வந்து அப்ளிகேஷன் டைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்துக்கிட்டோம்னா correction in existing PAN data அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கணும். ஸோ அது மூலியமாட்டு பேன் கேன்சலேஷன் ஃபார்ம் வந்து ஸ்க்ரீனில் நமக்கு வரும். ஸோ அதில் நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம ஃபில் பண்ணி நம்ம சரண்டர் பண்ணுற கார்டை வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சப்மிட்னு கொடுத்துட்டா போதும் அப்படின்ட்டு அவங்க வந்து அதில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ புதுசாட்டு பேன் கார்டு அப்ளை பண்ணுறவங்க கரெக்டாக அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி அப்ளை பண்ணுங்க. ஸோ ஒன்றுக்கும் மேலே பேன் கார்டு யார்கிட்டயாவது இருந்துச்சுன்னா அதை வந்து அவங்க கேன்சல் பண்ணிடுங்க, இல்லைன்னா அது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளமாக தான் போய் முடியும் அப்படின்ட்டு அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.